ஒரு சகோதரர், இது நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சம்பவம் உண்மை சம்பவங்கள், அரபுலகத்தில் நடந்த சம்பவங்கள். இன்னொரு சகோதரர் என்ன செய்கிறார்? கணனி மூலம் ஒரு மோசமான இணையதளத்தில் தன் பெயரை பதிவு செய்து பணம் கட்டுகிறார். பணம் கட்டி சில முக்கியமான காட்சிகள் இலவசமாக அவருக்கு அனுப்பப்படுகின்றன. இந்த மோசமான பாலியல் காட்சிகள் அவர்கள் முக்கியமாக கருதக்கூடிய காட்சிகள் அவருக்கு அனுப்பப்படுகின்றன. அனுப்பப்பட்ட அந்த காட்சிகளை எல்லாம் இவர் நண்பர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள். நண்பர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு அதில் அங்கத்துவம் பெறணும், வெப்சைட்டை தாங்க, இணையதளத்தை தாங்க. அப்ப இவர் சொல்றாரு, தரமாட்டேன், நான் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அவர்களுடைய இமெயில் எல்லாம் எடுத்து இவரது அதாவது மெயில் லிஸ்ட்ல சேர்த்து ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு வந்தவுடன் அவர்களுக்கு சென்ட் பண்ணுகின்ற வண்ணம் என்ன செய்கிறார், இவரது இமெயில் செட்டப்பை அமைத்து விடுகிறார். ஒரு 20-30 பேருக்கு இது இமெயில் போய்கொண்டே இருக்கிறது. இவர்கள் கேட்டு தரவில்லை. திடீரென இந்த சகோதரருக்கு மரணம் சம்பவிக்கிறது, மௌத்து சம்பவிக்கிறது. இணையதளம் இந்த அதை செய்தவருக்கு. அப்ப இது கவலையோட, இளம் வயசுல மரணித்து விட்டார் என்ற கவலையுடன் அவரெல்லாம் அடக்கிட்டு வராங்க. ஒரு வாரத்துக்கு பின்னால், 2 வாரத்துக்கு பின்னால் இவர் வந்து இணையதளத்தை என்ன செய்யறாரு, சகோதரர் நண்பர் இமெயிலை திறக்கிறார். இந்த மரணித்த நபரிடத்திலிருந்து ஒரு இமெயில் வந்திருக்கிறது. மரணித்த நபரிடத்திலிருந்து ஒரு இமெயில் வந்திருக்கிறது. அதில் மோசமான ஒரு கிளிப் இருக்கிறது. இவர் ஆச்சரியப்படுகிறார், எப்படி மரணித்த நண்பரிடத்தில் இப்படி ஒரு கிளிப் வரலாம் அப்படி என்று சொல்லி தேடி பார்க்கிறார். எந்த வகையிலும் இது அவருக்கு விளங்கல. பின்னர் நல்ல முறையில் தேடி பார்த்தா மற்ற நண்பர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது, மற்ற நண்பர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது. பின்னர் தான் அவர் அறிந்து கொள்கிறார், இவர் அனுப்பவில்லை, எல்லாவற்றை ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்திருக்கிறார், செட் பண்ணி இருக்கிறார். நபர் கபரிலே இருக்கிறார், அவரது பாவங்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன, அவரது வேலை நடந்து கொண்டிருக்கிறது. உடனே அந்த இணையதளத்துடைய ஓனருக்கு, அதாவது கம்பெனிக்கு என்ன செய்கிறார், அவர் தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டு இதை நிறுத்துமாறு சொல்கிறார் எப்படியாவது. அப்ப அவர்கள் பாஸ்வேர்டை கேட்கிறார்கள், யூசர் நேம் பாஸ்வேர்டை கேட்கிறார்கள், தெரியாது. அப்ப அவர் சொல்ல முடியாது, 2 வருடங்களுக்கு இந்த இமெயில்கள் வந்து கொண்டே இருக்கும், 2 வருடங்களுக்கு இந்த இமெயில்கள் வந்து கொண்டே இருக்கும். நினைத்து பார்த்தோமா சகோதரர், நன்மை போய் சேருவதை போன்று பாவங்கள் போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. மரணத்திற்கு பின்னாலும் அவரது தீமைகள் அவருக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படி ஒரு நிலைமை யாருக்கு வரும்? மரணத்தை அஞ்சாதவர்களுக்கு வரும். சகோதரர்களே, பயப்பட வேண்டும். நம்ம வெளித்தோற்றத்திலே உள்ள வாழ்க்கையெல்லாம் இறைவன் எங்களுக்கு இறுதியாக தரப்போகின்ற அந்த முடிவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பில் ஹவாதீம், எல்லா அமல்களும் முடிவுகளை வைத்தே தீர்மானிக்கப்படுகின்றன, முடிவுகளை வைத்தே தீர்மானிக்கப்படுகின்றன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மரணம் என்பது எங்களுக்கு ஒரு சவாலாக இறைவன் சொல்லுகிறான் என்றால் அதற்கு காரணம் மனித மனங்கள் மரணத்தை ஒரு நிச்சயமான நிகழ்வாக ஏற்றிருந்தாலும் கூட மரணத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்க்கை முறை என்பது எதிர்பார்த்த முறையில் இல்லை.
அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் நிரந்தரமாக தங்க போவது போன்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தாலா சவாலாக சொல்கின்ற இன்னொரு இடத்தை பாருங்கள். ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன் ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனீன தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் தாலா சொல்கிறான், அழகான ஒரு வசனம். அதாவது தொண்டை குழியை உயிர் அடைந்து விட்டால் நீங்கள் எல்லோரும் அமர்ந்து அவரை பார்த்து கொண்டிருப்பீர்கள், நாம் உங்களை விட அவருக்கு நெருக்கமாக இருப்போம், எம்மை நீங்கள் காண மாட்டீர்கள். உண்மையில் நீங்கள் அவருக்கு நெருங்கிய உறவினராக இருந்தால், பொறுப்புதாரியாக இருந்தால் அவரது உயிரை திருப்பி எடுத்துக் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா என்ன? ஏலாது. ஃபலவுலா இன் குன்தும் கைர மதீனின தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். உண்மையாளர்களாக, உண்மையான நண்பர்களாக இருந்தால் நீங்கள் எவரை பிரிய நினைக்கிறீர்களோ அவரது உயிரை திருப்பி கொடுங்கள், எடுத்துக் கொடுங்கள். மனிதனால முடியாது. இன்றைக்கு எல்லாத்துலயும் பார்ட்ஸ் மாத்திர வேலையெல்லாம் நடக்குது. உயிர் மாத்திர வேலை நடந்தா ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க. உயிர் மாத்திர வேலை நடந்ததுன்னு வைங்களேன், பார்ட்ஸ் மாத்திர வேலை நடக்குது, ஓகன் மாத்திர வேலை தான் நடக்குது. இந்த உயிர் சோலையே மாத்திர அளவுக்கு ஒரு நிலைமை வந்தா யாரா கொடுப்போமா? கொடுக்க மாட்டான். அல்லாஹ் அப்படி வாய்ப்பே வைக்கவும் இல்லை. உயிரை நீங்க வச்சுக்கங்கன்னு நாம மௌத்தா போற லெவல் என்ன செய்யல, அல்லாஹு தாலா வைக்கவில்லை. அப்ப என்ன புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே, உங்களால் முடியாத ஒரு சவால் என்று அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். அப்படி என்றால் நாங்கள் மரண வேலையை நிறைய கற்பனை பண்ண வேண்டும் சகோதரர்களே. எந்த நிமிடத்தில் எங்களுக்கு மரணம் வரலாம். பெரிய உபதேசங்கள் தேவையில்லை, பெரிய மார்க்க உரைகள் உங்களுக்கு தேவையில்லை. அந்த மாதிரி மரண ஞாபகம் இருந்தால் அக்ஸிரு திக்ரஹாதிமில் லத்தாத், அனைத்து இன்பங்களையும் துடைத்து எறியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பாவம் உங்களை மிகைக்கிறதா, ஒரு தவறு உங்களை மிகைக்கிறதா, ஒரு கடமையை நிறைவேற்றாத ஒரு பலகீனத்திலே நீங்கள் இருக்கிறீர்களா, அடிக்கடி மரணத்துடைய முறையை ஞாபகப்படுத்துங்கள், மரண நிகழ்வை ஞாபகப்படுத்துங்கள். உங்களுக்கு நீங்களே உபதேசகர்களாக என்ன செய்வீர்கள், இருப்பீர்கள். கஃபா பில் மௌத்தி வாஇதா, உபதேசத்திற்கு மரணம் ஒன்றே போதுமானது.